ஈஸ்வரப்பட்டர் கொடுக்கக்கூடிய இந்த உபதேசத்தில் உலக மாற்றம் இன்று நாம் எவ்வளவோ பல நிலைகளை தாண்டி வந்திருக்கின்றோம். அதற்குண்டான காரண என்றிலிருந்து இந்த நிலை மாறியது என்பதை 1979இல் கேதுக்கோள் சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில் கிரகணம் பிடித்த அந்த காலகட்டத்தை மையமாக வைத்து உபதேசம் கொடுக்கின்றார்கள். ஒவ்வொரு நொடிப்பொழுதும் இந்த சூரிய குடும்பத்திலும் சரி, அகண்ட அண்டத்திலும் சரி, ஒரு நொடியைப் போல ஒரு நொடி இல்லாமல் மாறிக்கொண்டே உள்ள நிலையில் நடந்த இந்த சூரிய கிரகண கேதுக்கோள் சூரியனுக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட இடத்திலே வந்து சென்ற நிலையில் அந்த பூமிக்கு கிடைக்கக்கூடிய சூரியனுடைய ஒளி அலையில் அந்த சிறிது நேரம் தடைப்பட்ட அந்த காலகட்டத்தில் பூமி தனக்குள் ஈர்த்து கொண்ட கேதுக்கோளுடைய விஷத்தன்மை, அதனுடைய பாதிப்பு இந்த பூமிக்கு மட்டுமல்ல, இருக்கக்கூடிய சகல உயிரினங்களுக்கும் மற்ற எல்லாவற்றுக்குமே சில சில மாற்ற நிலைகள் ஏற்படும். ஆக நாம் எடுக்கக்கூடிய காந்த சக்தி செவிவழி இந்த உணர்வுகள் அமிலமாக காந்த ஈர்ப்பு நிலை உடல் முழுவதற்கும் பரவிய நிலையில் எல்லாவற்றுக்குமே இந்த மாற்றம் கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக மிக சமீப எதிர்காலத்தில் இத்தகைய தொடரெல்லாம் நடந்திடும் என்பதை சுமார் 50 வருடங்களுக்கு முன்பே, 45 வருடங்களுக்கு முன்பே இதை அவர் தெளிவாக சுட்டிக்காட்டியுள்ளார். ஆக இன்று நாம் 2024இல் இருக்கிறோம் என்றாலும் இன்று எவ்வளவோ மாறுபட்ட நிலைகளை நாம் இன்று உலக மாற்றங்களாக பார்க்கிறோம் என்றால் அதனுடைய மூல காரணம் அன்று நடந்த அந்த கேதுக்கோளுடைய கிரகணம்தான். ஆக இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாம் இதிலிருந்து தப்பிக்க வேண்டும், மீள வேண்டும் என்றால் நம் எண்ணத்தை பரிசுத்தப்படுத்தி ஜெபம் கொண்ட நிலையில் அந்த ஜெபத்தையே, அதாவது அந்த தியானத்தையே நம் உடல் முழுவதும் எண்ணங்கள் முழுவதும் அருள் உணர்வுகளை பரப்பி சப்த ரிஷிகளின் ஒளி சக்தியில் நம்முடைய நினைவுகள் உணர்வுகள் அடிக்கடி அங்கே மோதுண்டு அவருடைய ஈர்ப்போட்டத்தில் நம்முடைய எண்ணங்கள் அனைத்தும் ஐக்கியமாகி அவருடைய வட்டத்திலே நம்முடைய நினைவுகள் செல்லும் என்றால் அவருடைய ஈர்ப்போட்டத்திலேயே நாம் வாழக்கூடிய ஒரு தகுதிக்கு நம்மை வளர்த்து கொண்டோம் என்றால் அவர்களே நம்மை பார்த்துக் கொள்வார்கள் என்று சொல்லுகின்றார் ஈஸ்வரப்பட்டர்.
அப்படி அவர்கள் பார்த்து கொள்ளும் நிலையில் காற்றில் இருக்கக்கூடிய விஷத்தன்மையும் அதே போன்று இங்கு வாழக்கூடிய மனிதர்கள் எத்தனை எதிர்மறையான நிலைகள் கொண்ட மாறுகொண்ட எண்ண நிலை கொண்டவருடைய நிலையும் நம் மீது அது மோதினாலும் அது மோதி விலகித்தான் செல்லுமே தவிர நம்மை ஒன்றும் பாதிக்காது. நாம் ஐக்கியப்படுத்தி கொண்டுள்ள அந்த சப்த ரிஷிகளுடைய வட்ட ஒளி சக்தி, அதனுடைய ஈர்ப்பு நம்மை ஐக்கியப்படுத்தி நம்மை அவர்கள் செம்மையான பாதையிலே வழி நடத்திடுவார்கள் என்றும் ஈஸ்வரப்பட்டதிலே உணர்த்துகின்றார். ஆக அன்று இந்த உபதேச கருத்தை சொல்லியிருந்தாலும் இந்த பாடங்களை தொடர்ந்து பதிவாக்கி நினைவு கொண்டு வளர்த்து கொண்டு தியான நிலை ஒருநிலைப்படுத்திய எண்ணத்தை வலுவாக்கிய ஆன்மாக்களுக்கு இதனுடைய தொடர்நிலை நிச்சயம் புரிந்திடும். காரணம், ஒவ்வொரு சப்த ரிஷியும் தான் பெற்ற அந்த உயர்ந்த சக்திகளை நல்ல அமுதை ஆசையுடன் தன்னுடைய ஈர்ப்பட்டத்திற்குள் மனித ஆன்மாக்களை பல ஆன்மாக்களை நல் உணர்வாக்கிட இன்றளவும் அவர்கள் செயல்நிலை செயல்பட்டு கொண்டுதான் உள்ளது. இன்று நாம் சப்த ரிஷிகளுடைய அருள்சக்தி பெற வேண்டும், சப்த ரிஷிகளுடன் இணைய வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகின்றோம். ஆனால் அந்த சப்த ரிஷிகளும் நம்மை அவருடைய ஈர்ப்போட்டத்தில் அழைத்துச் செல்லும் அந்த ஆசையுடனே நம்மை அணுகி வருகின்றார்கள் என்று அதையும் குறிப்பிட்டு காட்டுகின்றார். ஆனால் அப்படி இருந்தாலும் அவருடைய ஈர்ப்பிலே அவர்களாக நம்மை இழுத்துச் செல்ல முடியாது. ஆனால் அவருடைய ஈர்ப்பிலே நாம் இணையக்கூடிய அந்த ஈர்ப்பிலே செல்லக்கூடிய வழிமுறையை நாமே தான் பெறல் வேண்டும் என்பதையும் இங்கே ஈஸ்வரப்பட்டு குறிப்பிட்டு உணர்த்துகின்றார். இன்று நாம் வாழக்கூடிய இந்த வாழ்க்கை, அதாவது இந்த உலக வாழ்க்கை தான் நம்முடைய காலம் என்பதை மறந்து விடுங்கள். நம் ஆன்மாவிற்கு நாம் சேமிக்கும் அந்த சப்த ரிஷிகளுடைய அருள் உணர்வுகளை, அந்த நல் சொத்தை அடையும் பக்குவத்திற்காக நாம் பெற்ற சந்தர்ப்ப காலம்தான் இது. ஒரு தாய் தந்தை தன்னுடைய குழந்தையை, தன் இனம், தன்னுடைய சந்ததி நல்முறையில் வளர வேண்டும் என்று விரும்புவது போன்றுதான் சப்த ரிஷிகளும் தன் இன வழியில் வந்த மக்கள் தன் சந்ததியினரும் உயர்ந்த பக்குவம் பெறுவதைத்தான் இங்கே சுட்டிக்காட்டுகின்றார்கள். அதைத்தான் நாம் சேமிக்க வேண்டும். இக்குறுகிய காலத்தை வீண் தர்க்கத்திலும் பிடிவாதம் கொண்டும் ஆண்டவன் இருக்கின்றானா இல்லையா, எந்த மார்க்கம் சரி, இந்த மார்க்கம்தான் சரி, இந்த மார்க்கம் தவறு, இப்படி செய்வது தவறு என்றெல்லாம் எது சரி தவறு என்ற ஆராய்ச்சி நிலைகளுக்கு நம்முடைய நினைவுகளை உணர்வுகளை செலுத்தி அதில் சிக்கிவிடாமல் சப்த ரிஷிகள் உணர்த்திய அந்த நெறிப்படி அவர்கள் வெளிப்படுத்தக்கூடிய உயர்ந்த சக்தியை ஈர்த்து நம் சக்தியை நாம் உணர்தல் வேண்டும்.
ஒவ்வொரு மனித ஆன்மாவுக்குள்ளும் அவள் சேமித்து வைத்தது இன்று நேற்றல்ல, உயிரணுவாக உதித்த காலத்திலே சேமித்ததுதான். வழித்தொடர் இன்றும் ஒவ்வொருவருக்கும் உண்டு. ஆனால் அதே சமயத்தில் ஒன்றைப் போல் ஒன்று இல்லை. அதே சமயத்தில் அனைவருக்கும் அந்த சக்தி உண்டு. சப்த ரிஷிகளுடன் இணையும் நிலை அதை வெளிப்படுத்திட, அதை வளர்த்து கொள்ள நம்மிடம் உள்ள பல தீமையான சக்திகளை அவைகளையெல்லாம் நமக்கு அடிமைப்படுத்தும், அடிமையாக்கிடும் நிலைப்படுத்தி நம் உடலில் இருக்கக்கூடிய அனைத்து உயிரணுக்களும் நம் நிலையில், அதாவது உயிரோடு ஒன்றி செயல்படும் செயலாக நம்முடைய எண்ணம், சுவாசம் இருந்திடல் வேண்டும். நம்மை நாம் பக்குவப்படுத்தி கொண்டால் பிறரை பற்றிய சிந்தனைகளோ, பிறர் எந்த நிலையில் இருக்கின்றார்கள் என்ற எண்ணத்திலோ, அதாவது ஒருவரை ஒருவர் நாம் இன்று ஒத்து பார்க்கிறோம் அல்லவா, கம்பேர் செய்து பார்க்கிறோம். அவர்கள் எப்படி இருக்கின்றார்கள், நாம் இப்படி இருக்கின்றோம், நாம் இப்படி இருக்கின்றோம், அவர்கள் அப்படி இருக்கின்றார் என்று இந்த பேத உணர்வுகள் கலக்கம் நமக்கு தோன்றாது. பிறருடைய எதிர்ப்பும் புகழும் சமமான நிலைகளும் பக்குவமாக அந்த ஆண்டவனின், அதாவது அவருடைய உணர்வோடு ஐக்கியப்பட்டு அவ்வட்டத்தில் நாம் உள்ள பொழுது நம்மை சுற்றியுள்ள நிலையையும் அவ்வாண்டவன் அனைத்தையும் பார்த்து கொள்வான். அதற்காக நம் எண்ணத்தை மாற்ற வேண்டியதில்லை. அனைத்தையும் சமமாக்கி, அதாவது அனைத்தையும் என்பது நம் எண்ணத்தில் மோதும் அனைத்தையும் நாம் சமமாக்கி அவனிடம் விட்டுவிடுவோம். அதாவது ஒரு காப்பியோ டீயோ கொதிநிலையாக இருந்தால் அதை எப்படி நாம் ஆற வைத்து அதை சமமாக்கி குடிக்கின்றோமோ, இதுபோல் நம் எண்ணத்தில் வந்து மோதக்கூடிய எதுவாக இருந்தாலும் அந்த வேக நிலைகள் உணர்ச்சிகளை சமமாக்கி நமக்குள் இயங்கிக் கொண்டிருக்கும் ஈசனிடம் விட்டுவிடுவோம். அந்த ஈசனே அதற்குண்டான தீர்வை, அதற்குண்டான வழிகாட்டுதலை நம்மை செம்மையான வழியில் வழி நடத்துவான் என்ற ஒரு நிலை கொண்ட சமநிலை பெற வேண்டும். அதைத்தான் ஈஸ்வர பற்றி இந்த உபதேசத்தில் உணர்த்தி, எல்லாம் ஆண்டவன் செயல் என்று நாம் எங்கேயோ கை காட்டுவதற்கு பதிலாக அந்த ஆண்டவனுடைய செயலாக நம்முடைய செயல்கள் அமைய வேண்டும் என்று அவனுடன் நாம் ஒன்றி அவனிடம் நம் நிலைகளை உணர்த்தி சமமாக்கி மகர்ஷிகள் வாழும் அந்த அருள்வட்டத்தில் நாம் இணைந்து வாழ வேண்டும் என்பதே இந்த உபதேசத்தினுடைய முக்கியமான சாராம்சமாகும்.